bayilvan Ranganathan ரொம்ப கோவத்தில் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என் மகளை பற்றி யார் பேசினாலும் அவங்களுக்கு ஆண்டவன் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பான் அப்படின்னு பேசியிருக்காரு. யாரை பேசியிருக்காரு, என்ன நடந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தமிழ் சினிமாவில் நடிகராகவும் அதே நேரத்தில் பத்திரிகை நிருபராகவும் வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கவர் தான் bayilvan ரங்கநாதன். அரசியல் மற்றும் சினிமா பிரபலங்களை பற்றி நிறைய விமர்சனங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இவரோட இளைய மகளுக்கு திங்கட்கிழமை நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அவங்களோட திருமணம் குறித்து bayilvan நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. நடிகர் நடிகைகளோட அந்தரங்க விஷயத்தை பேசி வர பயில்வானுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்துட்டே தான் இருக்கு. இருந்தாலும் நான் உண்மையை தான் சொல்றேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன், மக்களோட ஆதரவு எனக்கு நிறைய இருக்கு, அதனால நான் தொடர்ந்து பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராரு. கடந்த மாதம் பிரபல நடிகை ஷகிலா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அவங்களோட bayilvan ரங்கநாதனும் கலந்துக்கிட்டாரு. அப்போ ஷகிலா பேசும்போது சொன்னாங்க, உங்களோட பொண்ணு ஒரு லெஸ்பியன், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஷகிலா ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. இதை பார்த்த உடனே வந்து நமக்கே ரொம்ப பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. bayilvan ரங்கநாதன் கோவத்தோட உச்சிக்கே போயிட்டாரு. இப்படி பேசாதீங்க, உங்க நாக்கு அழுகி போயிடும் அப்படின்னு ரொம்ப வெறுப்போட ஷகிலாவை திட்டிட்டாரு. இதனால அவர் மகள் குறித்து ரொம்ப மோசமான கருத்துக்கள் நிறையவே வந்துச்சு. திங்கட்கிழமை அவரோட வீட்டில் ரொம்ப எளிமையான முறையில் அவரோட மகளுக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. இதோட போட்டோஸை வந்து bayilvan ரங்கநாதன் அவரோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. மகள் திருமணம் குறித்து யூடியூப் சேனல் ஒன்றில் பேசியிருக்காரு bayilvan. என் மகளை பற்றி ஒரு நடிகை தகாத வார்த்தையை பேசிட்டாங்க, அவரோட பேரை கூட நான் சொல்லணும் அப்படின்னு விரும்பலை. இதனால என் குடும்பம் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. உடனே என் சம்மந்தி கல்யாணத்தை சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னார். செப்டம்பர் 15ஆம் தேதி கல்யாணம். அதுக்கு முன்னா திருப்பூர்ல உள்ள வீட்டில் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. இது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சம்மந்தி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கவங்க மட்டும் கலந்துக்கிட்டு நடந்துச்சு. மாப்பிள்ளை சிவா என் மைத்துனரோட மகன் தான், அதாவது என் மனைவியோட உடன் பிறந்த அண்ணனோட மகன் தான் அவர். ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசி பழகுனாங்க, என்கிட்ட விஷயத்த சொன்னாங்க. நாங்கள் எல்லாரும் கலந்து பேசி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இணையத்தில் பரவி வர செய்தியால் என் குடும்பத்தில் இருக்கவங்க ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. ஆனால் என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். நான் யார்கிட்டையும் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் பத்திரிகை துறையில் இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் கெட்டவன் கிடையாது. அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நான் கெட்டதை பற்றி பேசினா நான் கெட்டவன் ஆயிடுவேனா? அந்த அம்மா என் மகளை பற்றி தப்பாக பேசியதற்கு என்ன காரணம் உங்களுக்கு தெரியுமா? இப்படி அவர் பேசியதற்கு கண்டிப்பாக ஒரு விளைவு வந்து கண்டிப்பாக அனுபவிப்பார். எனக்கு குடும்பம் இருக்குது, பேரையும் பேத்தி இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாமே ஆண்டவன் பார்த்துக்குவான் அப்படின்னு bayilvan ரங்கநாதன் ரொம்ப கோவமாக பேசியிருக்காரு. ஸோ அடுத்த குடும்பத்தை பற்றி பேசும்போது bayilvan ரங்கநாதன் இதெல்லாம் யோசிப்பாரா என்னன்னு தெரியல. ஆனால் அவர் குடும்பத்தை பற்றி பேசும்போது இவ்வளோ கோவப்படுறார், மற்றவங்களுக்கும் இப்படி தானே வலிக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.